Hi friends, welcome to our channel Engineer maligai kadai. இன்றைக்கி நாம் Engineer maligai kadaiyil எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னா, வாழைக்காயை வந்து ஈஸியாக வீட்டிலே பழுக்க வைக்கிறது எப்படி அப்படிங்கிறதுக்கான வீடியோ பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் maligai kadai ப்ளஸ் பிஸ்னஸ் உங்களுக்கு தேவையான நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு குலை நல்ல வாழைக்காய், சரியா, இப்போ தான் வெட்டிட்டு வந்திருக்கு. உங்களுக்கு இந்த ஈரம் பார்த்தா கூட தெரியும், இப்போ தான் வெட்டிட்டு வந்திருக்கு. இதை வந்து கடையில் கொண்டு கொடுக்காம நம்ம வீட்டிலேயே எப்படி பழுக்க வைக்கிறது அப்படிங்கிறது, நாங்கள் என்ன டெக்னிக் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் இவ்வளோ நாள் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இந்த டெக்னிக் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ஈஸியாக வேலை செய்யும். சிலருக்கு வந்து நிறைய ஒரு சில வாழைப்பழம் வந்து எங்கேயாவது கிடைக்கும், அது நிறைய சாப்பிடணும்னு ஆசை இருக்கும். ஆனால் அதை வீட்டில் கொண்டு வந்தால் ஒரு ரெண்டு நாளைக்குள்ளே பழுத்ததை வந்து கன்சியூம் பண்ணணும், அதனால் சாப்பிட முடியாது. அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வாங்கினா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பழுக்கும். நீங்கள் வந்து ஒரு 5 பேர் 4 பேர் இருக்க ஃபேமிலி ஒரு பெரிய வாழைக்குலையே ஈஸியாக கன்சியூம் பண்ணிடலாம், சரியா. அதே மாதிரி சப்போஸ் ஒரு ஃபார்மர்கிட்ட நீங்கள் வாங்கும் போச்சில் ஒரு விலை கம்மியாக இருக்கும் போச்சில் அவர் கொஞ்சம் சீப்பாக தந்தால் நீங்கள் வாங்கிக்கிடலாம். அது மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் தோரணையாக வாழை கட்டுவீங்க, கல்யாணம் அந்த மாதிரி ஃபங்க்ஷன் கட்டுவீங்க, அதையும் வெட்டி இந்த மாதிரி பழுக்க வைக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரை பண்ணுங்கள். கடையில் கொண்டு பழுக்க வைக்கிறதோட இந்த மெத்தட் வந்து ஈஸியாக வேலை செய்யும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா வேப்பங்குச்சி மெத்தட், சரியா. காலங்காலமாக நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து வேப்பங்குச்சி மட்டுமே போதும். நான் இலை எதுக்காக வச்சுருக்கேன்னா, வேப்பங்குச்சி தான் சொருகுதேன் அப்படின்னு ஒரு சின்ன எவிடன்ஸுக்காக தான் இலையோடு வச்சுருக்கேன். நமக்கு வந்து வேப்பங்குச்சி மட்டுமே போதும்.
இந்த குச்சை வந்து அங்கங்கே சொருகணும், சரியா. சொருகுனா இது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன் வே ஒரு நாள் ஒரு நாளாக அழகாக பழுக்கும், சரியா. இப்போ நான் உங்களுக்கு அதை சொருவி காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கரெக்டாக 3 இடத்துல வாழை இந்த வேப்பங்குச்சி வந்து சொருவிட்டோம். வாழை கொலையில் இதை வந்து உடச்சிட்டேன், சரியா. அது தேவையில்லை. அது உங்களுக்கு வந்து வேப்பம் இலை வேப்பங்குச்சி தான் காமிக்கிறதுக்காக இலையோடு கொண்டு வந்து அது தேவை கிடையாது, வெறும் குச்சி மட்டுமே போதும். இப்போ வந்து ஒன்று ஒன்றா பழுக்கும். நான் அதை உங்களுக்கு வந்து எக்ஸ்பெரிமெண்ட்டாக காமிக்கிறேன். நம்ம ஒரு ஒரு நாள் எவ்வளோ பழுக்குங்கிறத காமிக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், வேலை செய்யும். கமெண்ட் பண்ணுங்கள், வேலை செஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஃபஸ்ட் நாள் ஒரு நாள் ஆயிருக்கு. இந்த வெடித்த பழம்லாம் பழுத்திருக்கு, சரியா. நல்லா அதிக விளைச்சல் உள்ள வெடித்த பழம் ஒரு 2-3 பழுத்திருக்கு. ஒரு சில பழம் வந்து மஞ்சள் கொடுத்துருக்கு. இன்னும் வந்து பெர்ஃபெக்டாக பழுக்க ஆரம்பிக்கலை. வெடித்த பழங்கள் மட்டும் பழுத்திருக்கு. இப்போ வந்து டே 2, இன்றைக்கி டே 2 என்ன ஆயிருக்குன்னா, இது ஏற்கனவே ஒரு பழம் வெடிச்சிருச்சு, அது நேரத்தே பழுத்துட்டு ரொம்ப பழுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கங்கே எல்லோ கொடுத்துருக்கு. மேலே ஒரு கொஞ்சம் வந்து வெடித்த பழம் இந்த மாதிரி அங்கங்கே லைட் லைட்டாக கலர் கொடுத்துருக்கு. மேல் சீப்பில் கொஞ்சம் கலர் கொடுத்துருக்கு.
நாளையிலேருந்து பார்க்கலாம். நாளைக்கு கொஞ்சம் நல்லா பழுக்கும். மேக்ஸிமம் ஒரு 3 நாள் எடுத்துரும். சரியா? நல்லா விளைஞ்ச கொலை அப்படிங்கும் பட்சத்தில் 3 நாள் எடுத்துரும். நாளைக்கு ஸ்டேட்டஸ் என்னென்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து டே 3. டே 3ல் உங்களுக்கே வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் மஞ்சள் கொடுத்துட்டு, சரியா? இதெல்லாம் பழுத்துட்டு அப்படியே திருப்பி பார்த்தா இதெல்லாம் கொஞ்சம் பழுத்துருக்கு, மேலே கொஞ்சம் பழுத்துருக்கு, அப்புறம் கீழே இந்த சீப்பு உள்ளே நல்லா பழுத்துருக்கு. தெரியுதா? எல்லாம் தெரியுதா? ஓகே, இப்போ டே 4லேருந்து நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்குமே சில பழம் நல்லா சாப்பிட்ற கண்டிஷனில் இருக்குது. இது வந்து ஒரு சக்ஸஸான ப்ராசஸ்ஸு. நான் டே 4 நாளைக்கு உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். சரியா? அங்கங்கே கரெக்டாக பழுத்துரும், சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து டே 4 பார்த்தீங்களா, எவ்வளோ பழம் நல்லா பழுத்துட்டு இப்போ டே 3லேருந்தே சாப்பிட ஆரம்பிச்சிருக்கலாம். சரியா? இப்போ நான் டே 3ல் 1 2 சாப்பிடக்கூடாதுன்னு வச்சதை வந்து லைட்டாக அழுகிட்டு, சரி, இப்போ இதெல்லாம் நேற்றே சாப்பிட்ருக்கலாம். பட் நான் வீடியோக்காக சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னேன். அது 1 2 கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டு மூணாவது நாள்லேருந்தே நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கலாம். சரியா? இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம வீட்டில் நிறைய பழத்தை அத்துட்டாங்க. சரியா? இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா உங்களுக்கு நாலாவது நாள் சூப்பராக பழுத்துருக்கு பாருங்கள். பார்த்தீங்களா, அவ்வளோ ஒரு அழகாக பழுத்துருக்கு. அந்த மாதிரி நம்ம வேப்பங்குச்சி குத்துன இடத்த காமிக்கேன். அது வந்து ஒரு அந்த ஸ்டெம்மை வந்து ஒரு மாதிரி ஆக்கிரும் பார்த்துக்காங்க. அந்த இந்த குச்சியில் இருக்கிற கெமிக்கல் வந்து இதுக்கும் இதுக்கும் ஆகாது, ஒரு ரெண்டுமே வித்தியாசமாக ரியாக்ட் பண்ணி பழத்தெல்லாம் பழுக்க வச்சிரும். அதுதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. இந்த வேப்பங்குச்சியில் வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ உங்களில் ஒரு சிலர் கொஸ்டின் கேட்கலாம், இதை வாங்கி வீட்டில் வச்சா தன்னாலே பழுத்துரும் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் தன்னாலே வச்சா சில கொலை வந்து பழுத்துரும், சில கொலை வந்து காஞ்சிரும். சரியா? அதையும் நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எந்த வாழைப்பழமும் இதே ப்ரொசீஜர் தான், ஈஸியாக பழுத்துரும். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. தொழில் மற்றும் இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்கு Engineer maligai kadai. Thank you for வாட்சிங்.